ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, மணி வந்து இன்றைக்கி ரெண்டரை ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு வேலை வந்துடுச்சு. ஏதாவது நானே வந்து பன்னெண்டு வரைக்கும் சமைக்காமையே உக்காந்துருந்தேன். என்ன பண்ணேன் என்ன பண்ணேன்னு காய்கறி எதுவும் சரியாக அமையாததுனால அப்படியே உக்காந்து உட்காந்து பன்னெண்டு ஆகிடுச்சி. அப்புறம் அதுக்குள்ளே சரி பையன் வந்தவொடனே சரி என்ன பண்ணலான்னு வந்து ஏதாவது ப்ரான் கீன் ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாமான்னு பார்த்தேன். அதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. சரி தால் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பச்சை பருப்பு பருப்பு பாசி பருப்பு இருக்கு இல்லையா, போட்டு உருளைக்கிழங்கு போட்டு கரம் மசாலா போட்டு தாளித்து நெய் விட்டு நல்லா சீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். அது மாதிரி சாப்பிடும்போது நம்ம சப்பாத்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய முறை அந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு, அதை தான் இப்போ செஞ்சுருக்கேன். சரி அவங்க ரெண்டு பேருக்கும் அது செஞ்சாச்சு. நான் எனக்கு என்ன பண்ணேன், ரைஸ் இருக்கேன்னு பார்த்தேன். இங்கே வந்து ரெண்டு சப்பாத்தி சுட்டாச்சு, இது மூணாவது. என் பொண்ணு வந்து முதலே ஒன்று சுட்டு சாப்பிட்டு கிளம்பிடுச்சு. அது அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சப்பாத்தி எடுத்து வச்சுருவோம். எனக்கு என்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது இப்போ நான் காட்டுறேன். மூணு சப்பாத்தி வச்சாச்சு. இப்போயும் அவனுமே சின்ன சின்ன சப்பாத்தி தான் கேட்குறான். மூணு சப்பாத்தி வச்சாச்சா. அடுத்து இங்கே வந்து தால் போட்டுக்கலாம். இங்கே வந்து தால் எடுத்து வச்சுட்டேன். இந்த இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது சப்பாத்திக்கு ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நார்த் இண்டியன் டிஷ். இது செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வச்சாச்சு. இப்போ அடுத்து எனக்கு என்ன பண்ணுறது ரைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் நான்வெஜ் ஆசைப்பட்டாலும் ஏதோ ஒன்று சாப்பிட்டே ஆகணும், கட்டாயம் மனசில் தோணும். அந்த காஞ்ச சென்னாங்கண்ணி போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு பூண்டு உரிச்சு போட்டு வதக்கி அப்படியே இந்த காஞ்ச சென்னாங்கண்ணி ஒரு பிடி நல்லா அலசி போட்டு எடுத்துட்டேன். அப்படியே சாதத்தில் போட்டு தொக்கு மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இங்கே வந்து சாதம் வந்து எப்பவும் போல் நேற்றுதே இருந்தது எனக்கு, அதனால் நான் அதையே சூடு, அதனால தான் இப்போ அந்த குழம்பே நான் வச்சேன். இல்லைன்னா நானுமே சப்பாத்தி சாப்பிட்ருப்பேன். இங்கே சாதம் எடுத்தாச்சு. இவ்வளோ நேரம் படாத பாட்டு இந்த குட்டி குக்கரில் வச்சுட்டு படாத பாடுபட்டு உள்ளே போய் மாட்டிக்கிச்சு நல்லாவே. சரி ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதான் எங்கள் வீட்டில் தான் சொல்லுவோம், இல்லை என்ன சொல்லுங்கள், மாம்பழத்தை வச்சுக்கின்னு சாப்பிட வேண்டியது தான். என்ன வேலை நடந்துகிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் வந்து இந்த ஏரியாவில் தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க வாடகை வீட்டில். அதில் உள்ள பத்தவே பத்தாதுன்னு ப்ளம்மர் ரெண்டு பேர் வந்து சொல்லிவிட்டு எடுத்து இந்த இடத்துல கீழே வச்சுட்டு அவங்க ஃபிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதுவே இடத்த அடைச்சிட்டு இருக்க மாதிரி அந்த இடம் ஸ்பேஸ் வந்து எதுவுமே அதை யூட்டிலைஸ் பண்ண முடியல. என்ன பண்ணுறது யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது என் பையன் வந்து தான் கடைசியில் எப்படியோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டான். வச்சுட்டு கடைசியில் ஒரு துணியும் போட்டு துவைச்சி பார்த்துட்டோம். ஓகே, ஒர்க் அவுட் ஆகிடுச்சி. இப்போ அங்கே இருந்த ஓடிஜி எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த டேபிளில் போட்டு வச்சுட்டோம். ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. இப்போ அந்த இடத்த எப்படியோ ஒரு வழியாக பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இன்னொரு இடம் ஒரு வழி இருக்குது, அதையும் பண்ண வேண்டியிருக்குது. அது என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்து என் பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமுன் பைத்தியம்னா வெறியனே சொல்லலாம் அவனை. அவனுக்கு என்னன்னா ஜாமுன் செஞ்சுட்டா போதும். சின்ன வயசுலேருந்தே ஒரு ரெண்டு குண்டானில் மாற்றி மாற்றி வச்சு நான் வந்து அவனை ஏமாற்றி தான் கொடுப்பேன். அதே தான் இப்பயும் பண்ணிகிட்ருக்கேன் இன்னை வரைக்கும். ஆயிடுச்சா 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 ஆயிடுச்சின்னு சொல்லிட்டான். ஆனால் நம்ம தான் பார்த்துட்டு போனான்.
ஒரு ஒரு முறை அந்த ஜாமுன் செய்யும்போது அவங்க அக்கா கிட்டே வம்படிச்சுட்டு தான் போவான், நீ எடுத்து சாப்பிட்டியா, நீ எடுத்து சாப்பிட்டுட்டியான்னு. கடைசியில் அவள் சாப்பிட்டே இருக்க மாட்டாள். அவனுக்கு பிடிக்கும்னாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவள் சாப்பிட மாட்டாள். கொஞ்சம் தான் எடுத்து மீதி அவனுக்காக விட்டு கொடுத்துருவா. எப்பவுமே எல்லாத்தையுமே சாப்பிட்ற பொருள் எதுனாலும் விட்டு தருவாள். இது இவன் மட்டும் என்ன பண்ணுவான், எல்லாம் இருந்தால் கூட இந்த ஜாமுனுக்கு மட்டும்தான் அப்படியே கொஞ்சம் பண்ணுவான். அதனால் இருந்த ஜாமுனை கடைசியாக ஒரு மூணை போட்டு உள்ளே வச்சுட்டு டிஃபன் பேக்கில் கொடுத்துடலாம். அடுத்தது வெறும் மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கும் கஷ்டமாகுது எனக்கு. அதனால் இந்த வத்தல், அதாவது வந்து கொஞ்சமாக சாதம் இருந்தது, அதையும் இப்போ வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு ரெண்டு மூணு பிடி இருந்திருக்கும், அதை போட்டு அப்படியே பச்சை மிளகா போட்டு அரைச்சி காய வச்சுட்டு எடுத்துகிட்டு அதை பொரிச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சாதத்து வத்தல் பண்ணியாச்சு. கொஞ்சம் சாதம் தான் இருந்து தூக்கி போட்டுடலாம் வெளியே நினச்சேன். அதுக்கப்புறம் சரி அது என்ன நம்ம பண்ண போகிறோம் பெருசாக வேலைன்னு பாருங்கள். நல்லா எங்கள் பசங்களுக்கு இந்த வத்தல் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு பேரும் அளவுக்கு சாப்பிட்லாம் திட்டமாக. ஏன் தூக்கி போடுவானே, ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட்டு உப்பு போட்டு பெருங்காய சீரகத்தை போட்டு கிள்ளி கிள்ளி அப்படியே வச்சுட்டேன். நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் வத்தல் எடுத்துக்கிட்டேன். மாம்பழத்தை வச்சு நான் சாப்பிட போகிறேன்.